வணக்கம். ஒரு மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் லாவண்யா ஸ்ரீராம். தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நீங்கள் நலமா திட்டத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். மகளிர் உரிமை தொகை திட்ட பயனாளியுடன் உரையாடினார்.
ஹலோ,
வணக்கம், நான் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுறேம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சரிங்க.
உங்க பேர் தனலட்சுமி அம்மா. மாசம் மாசம் கலைஞர் பேர்ல மகளிர் உரிமை திட்டங்கிற அடிப்படையில தொகை அனுப்பிச்சிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
ஏடிஎம்ல போய் எடுக்கிறீங்களா, நேரா போய் வாங்குறீங்களா?
ஏடிஎம் கார்டு இல்லை சார், நேரா போய் நான் வாங்குவேன்.
அதுல ஏதாவது சிரமம் இருக்கா?
இல்லை, ஒன்றும் சிரமம் இல்லை. 15ஆம் தேதிக்குள்ள எனக்கு வந்துடும் சார்.
குடும்ப செலவுக்கு அது பயனுள்ளதா இருக்கா?
இல்லை, அதை தான் சார் நான் எடுத்து நான் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன் சார்.
சரி, பயனுள்ளதா இருக்கு.
ஆ, நல்ல சார், நல்ல உதவி.
நீங்கள் நலமா திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் பயனாளிகள் உரையாடினர். அன்றை நேரலையில் பார்க்கலாம்.
மரியாதையா நல்லபடியா நடந்துக்கிட்டாங்க.
மரியாதையாக நடந்துக்கினாங்க சார்.
இருந்துச்சு அவங்க எடுத்த நடவடிக்கை?
நல்லா திருப்தியா வந்து பண்ணி கொடுத்தாங்க சார்.
இப்போ உங்க பொண்ணு இப்ப எப்படி இருக்காங்க?
நல்லா நல்லா படிக்கிறா சார், போயிட்டு இருக்கா சார். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ஹோம் போயிட்டு வந்த பின்னாடி நல்லா மகிழ்ச்சியா போயிட்டு இருக்கா சார். இப்போ
அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் குறிப்பா பெண்களுக்கு வந்து நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம். அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
சொல்லிட்டு இருக்காங்க சார். ஒன்றும் நல்லா மேலும் படிக்கிறதுக்கான திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, தெரியும் சார்.
அதை நல்ல முறையில பயன்படுத்தி பொண்ணை நல்லா படிக்க வைங்க, படிக்க சொல்லுங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
நன்றி.
மகிழ்ச்சியா இருக்கு.
இருக்குன்னு சொல்றாப்ல பையன்.
சார் சாப்பாடு ரொம்ப தரமாவே இருக்கு சார். நாங்களும் காலையில போக சொல்ல பையனை ஸ்கூல்ல விட சொல்ல பாக்குறோம்.
சரி,
ரொம்ப நல்லாவே இருக்கு. வீட்டுல இருந்து இந்த பேரண்ட்ஸ் வந்து கட்டித்தரேன்னு சொல்றாங்க, அது வேண்டாம், எங்க ஸ்கூல்லயே நல்ல சாப்பாடு கிடைக்குது, அங்கேயே நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க சார்.
அப்படியா? சரி,
காலையில மதியம் ரெண்டு வேளையுமே அங்க சாப்பிட்டுறாங்க சார்.
நான் போன் பண்ணேன்னு சொல்லுங்க பையன்கிட்ட.
கண்டிப்பா சொல்றேன் சார். ரொம்ப சந்தோஷம் சார் என்கிட்ட பேசுறது.
கருத்து ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்ல சார், இல்ல சார், இந்த திட்டமே ரொம்ப நல்ல திட்டம் சார் நீங்க கொண்டு வந்தது
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
சார். நன்றி, நன்றி சார்.
ஹலோ.
நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன் ஐயா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நான் முதலமைச்சர்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது தெரியும் ஐயா.
தெரியுமையா? சரி, ரைட்டு. எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கம்மா?
வானூர் டவுன் ஹால்ல இருக்கேன், ராஜேஸ்வரி காலேஜ்ல இருக்கேன் ஐயா.
காலேஜ்ல இருக்கீங்களா? சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களா பக்கத்துல?
இருக்காங்க ஐயா.
சரி, எந்த ஸ்கூல்லம்மா படிச்சீங்க?
நான் கவர்மெண்ட் ஸ்கூல், கடப்பாக்கத்துல இருக்க கவர்மெண்ட் ஸ்கூல் படிச்சேன்.
இப்போ வந்து ராஜேஸ்வரி காலேஜில் படிக்கிறீங்களா?
ஆமாங்க ஐயா.
சரி சரி. எந்த இயர்மா நீங்க படிக்கிறீங்க?
நான் செகண்ட் படிக்கிறேன்.
என்ன டிகிரி?
BA English.
சரி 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 சரி. மாசம் மாசம் 1000 ரூபா கரெக்டா வருதாமா?
கரெக்டா வருதுங்க ஐயா.
பேங்க்குக்கு வந்துருதா?
ஆமாங்க ஐயா, பேங்க்ல வந்துருதுங்க ஐயா.
சரி சரி சரி. அது படிப்பு செலவுக்கு பண்றீங்களா அல்லது சேமிச்சு வைக்கிறீங்களா? அதை
இல்ல சார், படிப்புக்கு தான் ஐயா பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நாங்க நோட் வாங்குறது, இந்த நான் முதல்வன் ரீசார்ஜ் பண்றது, பிரிண்ட் அவுட் எடுக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கு ஐயா.
பயன்படுத்த. சரி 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 சரி. இந்த திட்டம் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கா?
ரொம்ப உதவிகரமா இருக்கு ஐயா.
ம் சரி. படிப்பு முடிச்சுட்டு என்ன பண்ண போறீங்க அடுத்தது?
அடுத்து ஹையர் ஸ்டடிஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
சரிம்மா, சரி. நல்லா படிங்கம்மா. ஆல் the பெஸ்ட்மா. நல்லா படிங்க.
ஹலோ,
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
யாரு, சுவாதி முரளிங்களாம்மா?
ஆமாங்க சார்.
நான் யார் பேசுறது தெரியுதாம்மா உங்களுக்கு? தமிழ்நாட்டு முதலமைச்சர் யாரு?
ஸ்டாலின் சார் அவர்கள்.
நான் தான் பேசுறேன். வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நான் கூட சீர்காழி வந்திருந்தோம். சீர்காழி தான் உங்க ஊரா, சொந்த ஊரா?
ஆமாங்க sir, Sattanathappuram sir.
Very good very good. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமா, ஐஐடி ரிசர்ச் பார்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
சரி சரி. இந்த தோழி திட்டத்துல பயன் இருக்காமா?
ரொம்ப பயனுள்ளதா இருக்கு.
சரி
உங்க ஸ்டே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு சார்.
சரி சரி சரி.
ரொம்ப முக்கியமா எனக்கு வந்து ரொம்ப சேஃபா ஃபீல் பண்றேன், மென்டல் வெல்பீயிங்.
இதுக்கு முன்னாடி எங்கம்மா தங்கி இருந்தீங்க?
சார், இதுக்கு முன்னாடி நான் ஈரோட்ல இருந்து ஷிஃப்ட் ஆகல சார். நான் ஈரோட்ல தங்கியிருந்தேன்.
அங்கிருந்து வந்தீங்களா? சரி.
ஆமாங்க சார்.
தனியார் ஹாஸ்டல்ல தங்குறதை விட இந்த மாதிரி விடுதி, அரசு விடுதி இதில் தங்குறதுல நீங்க வாடகைக்கு செலவு பண்றது குறைஞ்சிருக்கா அப்போ?
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
சரி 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 சரி.
வாடகையும் மட்டும் இல்ல சார், ஃபெசிலிட்டிஸும் ரொம்பவே நல்லா இருக்கு சார். தனியாரோட நல்லா இருக்குங்க.
பாதுகாப்பு இருக்கு உங்களுக்கு. சரி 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 சரி. ஏதாவது இது ஹாஸ்டலை பத்தி இல்லை தேவையானதை பத்தி ஏதாவது கருத்து சொல்ல விரும்புறீங்களா? அதாவது உங்க சஜஷன்ஸ் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
சார், எனக்கு என்ன தோணுதுன்னா, இது ஜஸ்ட் ஒரு ஸ்டே ஃபெசிலிட்டி மட்டும் இல்லாம அங்க வர கேர்ள்ஸ் நிறைய பேர் நிறைய டேலண்ட் இருக்கு.
சரி
எங்களுக்குள்ள அதை ஷேர் பண்ணிட்டு இது ஒரு வெல்பீயிங் சென்டரா கூட இது ஆகலாம் சார். ஃபார் எக்ஸாம்பிள் டான்சர்ஸ் இருக்காங்க, லாயர்ஸ் இருக்காங்க.
சரி சரி.
ஸோ கேம்ஸ் இல்லைன்னா.
நீங்கள் நலமா திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களில் பயன்பெற்று வரும் பயனாளிகளிடம் தொலைபேசி வாயிலாக உரையாடிய அந்த நேரடி காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து இந்த நேரத்துக்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மாநில அரசுக்கு தராமல் மக்களுக்கு நேரடியாக நிதி வழங்குவதாக பிரதமர் மோடி பொய் சொல்கிறார் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றச்சாட்டு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 8 மாவட்ட மக்களுக்கு தமிழ்நாடு அரசே 3400 கோடி செலவிட்டதாகவும் விளக்கம். வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகிவிட்ட ஆட்சியில் மக்கள் நலமாக இல்லை, நீங்கள் நலமா என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம்.
3 தொகுதிகள் கேட்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தொகுதிகள் மட்டுமே வழங்க திமுக முன்வந்துள்ளதாக தகவல். இரு கட்சிகளிடையே இன்று மாலை மீண்டும் பேச்சுவார்த்தை. அதிமுக கூட்டணியில் இணைந்தது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி. எடப்பாடி பழனிசாமியுடன் ஃபார்வர்ட் பிளாக் மாநில பொதுச் செயலாளர் கதிரவன் சந்திப்பு. அதிமுக பாமக கூட்டணி சனிக்கிழமைக்கு மேல் இறுதியாக வாய்ப்பு. தைலாபுரத்திலிருந்து இன்று சென்னை வரும் ராமதாஸ் சில நாட்கள் தங்கியிருந்து கூட்டணியை உறுதி செய்வார் என தகவல். தமிழக பாஜகவின் உத்தேச வேட்பாளர் பட்டியலுடன் டெல்லி சென்றார் அண்ணாமலை. பெண்களுக்கு முக்கியத்துவம் தரப்படும் என பேட்டி. வேலூர் தொகுதியில் மீண்டும் போட்டியிட அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிரானந்த் மனு. தொகுதியில் வெற்றி தெளிவாக இருப்பதாக கதிரானந்த் நியூஸ் 18க்கு பேட்டி. புதுச்சேரியில் 9 வயது சிறுமி கொலை தொடர்பாக 19 வயது இளைஞர் உட்பட இருவர் கைது. பாலியல் தொல்லை கொடுத்த நிலையில் சிறுமி கூச்சலிட்டதால் கொலை செய்து மூட்டையில் கட்டி வாய்க்காலில் வீசியது அம்பலம். புதுச்சேரியில் சிறுமி கொலையை கண்டித்து கடலில் இறங்கி பொதுமக்கள் போராட்டம். குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோரி முழக்கம். நாட்டிலேயே முதல் முறையாக நீருக்கடியில் மெட்ரோ ரயில் சேவை கொல்கத்தாவில் தொடக்கம். மாணவர்களுடன் ரயிலில் பயணித்த பிரதமர் நரேந்திர மோடி. 300 மக்களவை தொகுதிகளுக்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் தயார். இந்த வாரம் வெளியாக வாய்ப்புள்ளதாக நியூஸ் 18இன் வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியில் காங்கிரஸ் மூத்த தலைவர் நாராயணசாமி தகவல். ஓ பன்னீர்செல்வம் தரப்பிலிருந்து பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக தகவல். தாமரை சின்னத்தில் போட்டியிட வலியுறுத்திய நிலையில் OPS தரப்பு விரும்பாததால் இழுபறி என தகவல். குட்கா முறைகேடு வழக்கில் 2 பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய மத்திய அரசு அனுமதி தரவில்லை என சிபிஐ தகவல். ஒரே காரணத்தை கூறி வருவதாக சென்னை சிபிஐ நீதிமன்றம் அதிருப்தி. சென்னை மாநகராட்சிக்கு துறைமுக பொறுப்பு கழகம் 10 கோடியே 30 லட்சம் ரூபாய் வரி பாக்கி. பணத்தை கட்டவில்லை என்றால் நடவடிக்கை என நோட்டீஸ் ஒட்டிய அதிகாரிகள்.
ஆபரண தங்கத்தின் விலை இன்றும் கிராமுக்கு 25 ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு சவரன் 48,320 ரூபாய்க்கு விற்பனை. குஜராத்திலிருந்து போதைக்காக நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்திற்கு குரியரில் வரவழைக்கப்பட்ட மாத்திரைகள் நீரில் கரைத்து போதை ஊசியாக பயன்படுத்திய 15 பேர் கைது. புதுச்சேரியில் சிறுமி கொலையை கண்டித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாலியல் தொல்லைக்கு ஆளான 9 வயது சிறுமியின் மரணத்துக்கு நீதி கேட்டு புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலை அருகே ஏராளமானோர் கருப்பு உடை அணிந்து போராட்டம் நடத்தினர். போதைப் பொருட்கள் எளிதாக கிடைப்பதால் தான் குற்ற சம்பவங்கள் அதிகரிப்பதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குற்றம் சாட்டி முழக்கங்களை எழுப்பினர். காந்தி சிலை அருகே போராட்டம் நடத்தியவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் காவல்துறையினர் திணறினர்.
ஆளுநரோ சிஎம்ஓ எந்த எம்எல்ஏவோ அறிக்கை கொடுக்கல. அந்த குழந்தைய வேண்டாத அந்த குழந்தைய கொடுக்க வேண்டியது அந்த குழந்தைய கொடுப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். பொட்டலம் கட்டி கொடுத்துருவாங்க ஐயா. கடிக்காத இடம் இல்லை. பாண்டிச்சேரியில் சுற்றுலா தலம் இல்லை, குடிகார தலம் அப்படியே போச்சு. வீட்டுக்கு வீடு பெண்களுடைய தாலி தான் இருந்து உழுது. பெண்கள் தான் வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகிற இடத்துல பல இல்லல்கள்.
இப்போ இவ்வளோ நாள் நாங்கள் 4 நாள் கண்ணு மூச்சு அல்லும் பகலுமா தேடி தேடிக்கிறோம். ஒன்றும் இல்லை, ஒரு 150 மீட்டர் உள்ள இடத்த கண்டுபிடிக்க முடியலைங்க. இது உண்மை. இது 150 மீட்ரு. மற்றபடி எல்லா கேமரா ஒரு 150 மீட்டர் இருக்கிற இதை கண்டுபிடிக்கல. இது கூட வந்து எனக்கு சொல்லுறதுல எனக்கு தவறாயிடும். ஆனால் அங்கே ஒரு ஆள் சொல்லி தான் போய் காவல்துறையே போய் பார்த்தாங்க.
கிட்ட ஒப்படைங்க, நாங்க உங்களை சாவடிக்கிறோன்றோம். போலீஸ் சொல்றாங்க சாவடிச்சுட்டு நீங்க ஜெயிலுக்கு போறீங்களா எழுதி கொடுங்கன்றாங்க. சரி, இப்ப கஞ்சா வருதுன்றாங்க. கஞ்சா இதோட பாண்டிச்சேரியில வராதுன்னு அவங்கள எழுதி கொடுக்க சொல்லுங்க. அடுத்தது இதே மாதிரி ஆர்த்தின்ற மாதிரி இன்னொரு உயிர் போவாதுன்னு போலீஸ் எங்களுக்கு எழுதி கொடுக்க சொல்லுங்க. இந்த போராட்டத்தை நாங்க கைவிடுறோம்.
புதுச்சேரியில் 9 வயது சிறுமி கொல்லப்பட்ட வழக்கில் கைதான நபரின் வீட்டின் முன்பு பெண்கள் அதிக அளவில் குவிந்து ஆவேசத்துடன் குரல் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் கொலை நடந்த இடத்தில் ஏராளமான பெண்கள் குவிந்து ஆக்ரோஷமாக வாக்குவாதம் செய்தனர். கொலை செய்த நபரின் வீட்டை அடித்து உடைக்க வேண்டும் என்றும் அவர்கள் ஆவேசமாக பேசினர். இதையடுத்து அங்கு போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே 9 வயது சிறுமி கொலை சம்பவம் அந்த பகுதியில் பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தின் பணியாற்றும் அனைத்து காவலர்களையும் மாற்ற புதுச்சேரி அரசு முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முத்தியால்பேட்டை தொகுதியில் கொல்லப்பட்ட சிறுமியின் உடற்கூராய்வு புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் நடைபெற்றது. தாசில்தார் பிருத்வி முன்னிலையில் உடற்கூராய்வு வீடியோ பதிவும் செய்யப்பட்டது. சிறுமி கொலை தொடர்பாக புதுச்சேரி டிஜிபி ஸ்ரீனிவாசிடம் முதலமைச்சர் ரங்கசாமி ஆலோசனை மேற்கொண்டார். முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் இருந்த காவலர்கள் அனைவரையும் பணியிடை மாற்றம் செய்யவும் முதலமைச்சர் ரங்கசாமி டிஜிபியிடம் ஆணையிட்டுள்ளார்.